இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 36வது சங்கீதம் 8வது வசனம். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்தையும் அது தருகிற சம்பூர்ணத்தையும் அறியாமலேயே அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை கடந்து போகுது. ஆபிரகாம், தாவீது, யோசேப்பு, தானியேல் இவங்க எல்லாரும் தேவனுடைய சமூகத்தை அதனுடைய உன்னதத்தை அறிஞ்சு வச்சிருந்தாங்க. ஒரே குமாரனை ஆபிரகாம தேவன் பலியிட சொல்லும்போது அவனால் துணிஞ்சி பலியிட போக முடிஞ்சுது. கோலியாத் எதிராக வந்து நின்றபோது கூட தாவீது கொஞ்சம் கூட கலங்காமல் அவனை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடிஞ்சுது. சகோதரர்களால் அடிமையாய் விற்கப்பட்ட பிறகு கூட யோசேப்புனால் உயர்ந்த அதிபராக உயர்த்தப்பட முடிஞ்சுது. சிங்கத்தின் கெபிக்குள்ளே போட்ட பிறகும் அந்த சிங்கத்தின் வாய்கள் கட்டப்பட்டு தானியேல் வீழ்த்தப்படாமல் வெளியில் ஜீவனோடு வந்தான். இதே மாதிரி அவங்க யாருமே பெரிய பிரச்சனைகளை பார்த்து கூட சோர்ந்து போகலை, அழுது கொண்டு இருக்கலை. மாறாக தேவன் நம் கூட இருக்கிறாரு, அவருடைய சமூகம் நம்மோடு இருக்குதுங்கிற தைரியத்தோடு எதிர்கொண்டாங்க, வெற்றி பெற்றாங்க. நாம் சராசரி மனுஷனை போல சிந்திக்கிறோம், அழுகுறோம், வேதனைப்படுகிறோம். சின்ன பிரச்சனைகளை கூட எதிர்த்து நிற்க முடியாமல் சோர்ந்து போகிறோம். மனிதர்களோடு வாக்குவாதம் பண்ணி ஜெயிக்க பார்க்குறோம். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணமே, தேவனுடைய சமூகமே நமக்கு திருப்தியை தர முடியும். உங்கள் ஆவிக்குரிய பூமிக்குரிய தாகங்களை தீர்ப்பதும் அவருடைய சமூகத்தை நின்று புறப்படும் ஜீவ நதி தான். தேவ சமூகத்தை எந்த அளவு நம்பி வாழ்கிறீங்களோ அந்த அளவின்படி தான் நீங்கள் பெயரளவு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கிறீங்களா இல்லை தேவனுடைய பிள்ளையாகவே வாழ்கிறீங்களாங்கிறது தெரியும். சற்று கடினமான வார்த்தைகள் போல தான் இது தோன்றும். ஆனால் இது உங்கள் வாழ்க்கையை லகுவாகவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமாகவும் மாற்றும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி, வசனங்களுக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய வார்த்தைகளை இறுக பற்றி கொள்ளும்படி செய்யுங்க ஏசப்பா.
நன்றி அப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாருடைய விருப்பங்களையும் நீங்கள் நிறைவேற்றுங்கப்பா. இன்றைய வார்த்தையில் அப்பா சம்பூர்ணத்தை உம்முடைய சமூகம் தான் எங்களுக்கு தர முடியும்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. மனிதர்கள் கண்களில் தயவு கிடைக்க வைங்கப்பா. எந்த மனுஷனையும் நம்பாதபடிக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்க செய்யுங்க ஏசப்பா. எங்கள் கைகளை உயர்த்த செய்யுங்க ஏசப்பா. நன்றி அப்பா. ஆபிரகாம் கிட்ட சோதோமின் ராஜா எவ்வளவு ஆசை வார்த்தைகளை காட்டினதுக்கு அப்புறமும் அதை நம்பாமல் தேவனை நோக்கி கரங்களை உயர்த்தினானப்பா. அபரிதமாக ஆசீர்வதிச்சிங்கப்பா. விசுவாசத்தின் தந்தையப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அபரிதமாக ஆசீர்வதிக்கப்படணும் ஏசப்பா. நன்றி அப்பா. சகலத்தையும் உங்ககிட்ட நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை ஒழுங்கின்மையும் சரியாக்கப்படணும் ஏசப்பா. எந்த பிரச்சனைகளை பார்த்தும் பயப்படாதபடிக்கு, சோர்ந்து போகாதபடிக்கு இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க ஏசப்பா. தானியேலை அப்பா சிங்க கொகைக்குள்ளே தூக்கி போட்டாங்க ஏசப்பா. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆனால் அந்த சிங்கம் கடிக்காதபடிக்கு அதனுடைய வாயை நீங்கள் கட்டி போட்டீங்கப்பா. அதற்கு காரணமான மனிதர்கள் மேலிருந்து கீழே விழுறதுக்கு முன்னாடி சிங்கம் கடித்ததுன்னு நாங்கள் பார்க்குறோம் ஏசப்பா. நன்றி அப்பா. நீங்கள் உம்முடைய பிள்ளைகளை எல்லா விதமான தீங்குக்கும் தப்பு விற்கிறீங்க ஏசப்பா. யோசேப்பு அடிமையாய் விற்கப்பட்டானப்பா. அமேன். குழியில் தள்ளப்பட்டான், அங்கே சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான், பொய் குற்றம் சாட்டப்பட்டான். ஆனால் கூட எல்லா நேரத்துலையும் நீங்கள் அவன் கூட இருந்து அப்பா நாட்டின் அதிபதியாக உயர்த்துனீங்க ஏசப்பா. நன்றி அப்பா. இன்றைக்கு கூட என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் முன்னாடியும் இருக்கக்கூடிய மிகவும் பயந்து நடுங்கக்கூடிய எந்த பிரச்சனையும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை தொடாதுன்னு சொல்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. அமேன். பிரச்சனைகளை அப்பா நீங்கள் பார்க்குற மாதிரி நாங்கள் பார்க்கணும் ஏசப்பா. கடல் காற்று பயங்கரமாக இருக்கும்போது சீடர்கள் பயந்து நடுங்கினாங்க ஏசப்பா. நீங்கள் எழுந்து அதை அதட்டுனீங்க ஏசப்பா. கடலும் காற்றும் அமைதலாயிடுச்சுப்பா. அதே மாதிரி எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் பார்க்கும் விதம் நீங்கள் பார்க்குற மாதிரி பார்க்கணும் ஏசப்பா. நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி நாங்களும் ஹேண்டில் பண்ணணும்ப்பா. அதற்கான இருதயத்தை எங்களுக்கு இப்பொழுது கொடுத்துர்லுங்கப்பா. எதை குறிச்சும் கவலையோ பயமோ சோர்வோ படாதபடிக்கு அப்பா நாங்கள் ஸ்திரப்படணும் ஏசப்பா. எங்கள் இருதயத்தில் அப்பா பெரிய விசுவாசத்தை நீங்கள் இப்பொழுது துவக்குங்க ஏசப்பா. எதை கண்டும் அசைந்து போகாதபடிக்கு அப்பா எங்களுடைய வலப்பக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்கப்பா, எங்களுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கப்பா. நன்றி அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் நீங்கள் பிழைத்திருக்கிறீங்கப்பா. சரீரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இப்பொழுது மாற்றப்படுவதாக. இன்று முழுவதும் அப்பா இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடந்த சகல காரியங்களும் இவர்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக மாற்றப்படுவதாக இயேசப்பா. பிள்ளைகளின் நல்ல வாழ்க்கைக்காக, படிப்பிற்காக, வேலைக்காகப்பா. அமேன். வீடு கட்ட முடியாதவர்கள் அப்பா அந்த காரியத்தை இந்த வருடத்திற்குள் செய்து முடிப்பார்களாகப்பா. கோர்ட்டில் கேஸ் நடக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுங்கப்பா. அப்பா பிள்ளைகளின் உடல் நலத்திற்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு தாய்க்கும் இப்பொழுது அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. நீங்கள் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுங்கப்பா. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பரிபூர்ண ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. பிஸ்னஸில் இருக்கக்கூடிய சரிவினை நீங்கள் சரி கட்டுங்கப்பா. பைத்தியமாக இருந்தால் கூட ஞானிகளாக மாற்றுற வல்லமை உங்களுக்கு இருக்குது ஏசப்பா. அந்த தொழிலில், அந்த பிஸ்னஸில் அப்பா அவங்களுக்கு எதுவுமே தெரியலனா கூட சகலத்தையும் கற்றுக் கொடுத்து அப்பா அவர்களை பெரிய வெற்றியாளராக மாற்ற உம்மால முடியும் ஏசப்பா. நன்றி அப்பா. நின்று ஜெயிக்க வைங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகள் எல்லா இடங்கள்லையும் அபரிதமான வெற்றிகளை பெறட்டும் ஏசப்பா. உம்முடைய நாமத்தினால நாங்கள் இதெல்லாவற்றையும் கேட்குறோம் ஏசப்பா. நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீங்கிறத விசுவாசிக்கிறோம். இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர சேவனை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாத்துடலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.